அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். லண்டனில் இன்று நடந்த வலதுசாரி பேரணி ஐக்கிய ராஜ்யத்தில் மாபெரும் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்று சனிக்கிழமை செப்டம்பர் 13ஆம் திகதி லண்டனில் லட்சக்கணக்கில் வீதிகளில் மக்கள் குவிந்து Unite the Kingdom என்ற தலைப்பில் இந்த பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை டொமி ரொபின்சனுடைய தலைமையில் ஃபாரைட்ஸ் குழுக்களால் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு பக்கபலமாக ஈலான் மாஸ்க் அவர்கள்தான் செயற்பட்டு வருகிறார்.
They've attacked the family, they've attacked Christianity, they've opened the borders, they've flooded our nations. They managed to silence us for 20 years with labels. Racist, Islamophobe, far right. They don't work anymore.
சுமார் 1 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் கலந்து கொண்ட இந்த பேரணியில் போராட்டக்காரர்கள் மிக முக்கியமாக குடியேற்றம் பற்றிய ஆன்டி இமிகிரேஷன், ஆன்டி இஸ்லாம், இஸ்லாத்துக்கு எதிரான கோஷங்கள், அரசின் குடியுரிமை கொள்கைகளை குறித்து கடுமையான எதிர்ப்புகளையும் வெளியிட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் Stand Up to Racism என்ற அமைப்பு நடத்திய எதிர்ப்பு பேரணியில் சுமார் 5000 பேர் கலந்து கொண்டு இனவெறி மற்றும் மதவெறிக்கு எதிராகவும் இதில் குரல் கொடுத்திருந்தார்கள். சில இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் கடுமையான முரண்பாடுகள் முற்றி சில தாக்குதல்களும் மோதல்களும் இடம்பெற்றதோடு பலர் கைது செய்யப்பட்டதும் இங்கே குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிகழ்வு இங்கிலாந்தின் இனம், மதம், குடியேற்றம் ஆகிய தலைப்புகள் மீண்டும் தீவிர அரசியல் விவாதங்களை தூண்டியிருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த ஆர்ப்பாட்டங்களின் ஊடாக வெறுப்பும் பிரிவினையும் எவ்வளவு ஆழமாக குத்திக் கொண்டிருக்கிறது என்பதை தான் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. மதம், இனம், குடியேற்றம் இவை சமூகத்தை பிளக்கின்றன என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது ஒன்றுதான். மனிதன் எங்கு பிறந்தாலும் எங்கு வாழ்ந்தாலும் அவனின் கனவுகள் ஒரே மாதிரியானதுதான். அவனின் உரிமைகளும் கூட ஒரே மாதிரியானதுதான். வெறுப்பால் கட்டப்படும் சுவர்கள் நம் எதிர்காலத்தை அழிக்கின்றன. ஆனால் அன்பால் கட்டப்படும் பாலங்கள் தான் எல்லோரையும் ஒன்றிணைக்கக்கூடியதாக இருக்கிறது. மதத்தை அல்ல, மனிதத்தை தான் நாம் பார்க்க வேண்டும். பிரிவினையை அல்ல, ஒற்றுமையை தான் நாம் வளர்க்க வேண்டும். நம் குரல் வெறுப்புக்கு எதிரான குரலாக என்றும் ஒலிக்கட்டும் என்று கூறிக்கொண்டு, இப்படிப்பட்ட இனவாதம் பிடித்தவர்களுக்கு எதிராக மக்கள் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும், ஒன்றிணைய வேண்டும், குரல் கொடுக்க வேண்டும். இன்னொரு காணொலி சந்திப்போம். நான் அஸ்வினி சாம்டி.